அனைவருக்கும் வணக்கம். அன்பின் நாற்றாய், கருணையின் ஊற்றாய், காதலின் குறியீடாய், இரக்கத்தின் இருப்பிடமாய் இருக்கும் உங்கள் இதயம்தான் பேசுகிறேன். அடுக்கடுக்காய் 1000 வேலைகள் இருந்தாலும் அதெல்லாம் ஒரு 5 நிமிஷம் ஆஃப் மூட்ல போட்டுட்டு நான் சொல்றதை கேளுங்க. இது அரட்ட பேச்சோ குரட்ட பேச்சோ இல்லைங்க, உங்க ஆயுள கூட்ட போற பேச்சு. படிப்பு படிப்புன்னு, பணம் பணம்னு, வேலை வேலைன்னு அவசர அவசரமா ஓடிக்கிட்டு இருக்க உங்களுக்கு, இல்ல இல்ல அவசர அவசரமா பறந்துகிட்டு இருக்க உங்களுக்கு என் துடிப்பை பத்தி நினைக்கிறதுக்கு ஏதுங்க நேரம்? வாழ்க்கையில பிடிப்பே இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்க பலருக்கும் என்னோட துடிப்பு வெடிப்பாய் மாறி சோகத்துல முடிஞ்சிருக்கு. தனக்காக வாழாமல் பிறருக்காக வாழ்ந்த உத்தமர்கள் என்னை பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமாங்க? இதயத்தின் தூய்மைதான் மனிதனின் உண்மையான வலிமை என்கிறார் மகாத்மா காந்தியடிகள். இதயம்தான் உண்மையான சூரியன், அது ஒளி கொடுத்தால்தான் வாழ்க்கையே அழகாக மாறும் என்கிறார் தாகூர் அவர்கள். மனிதனின் முதல் ஆசிரியர் இதயம்தான் என்கிறார் சுவாமி விவேகானந்தர். யாரு என்ன சொன்னா எனக்கு என்ன, நான் எனக்கும் புரோஜனம் இல்லாம பிறருக்கும் புரோஜனம் இல்லாம தான் வாழ்வேன்னு இன்னைக்கு பலரும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிரை வளர்த்தேன் என்ற திருமூலரின் வாக்கிற்கேற்ப வாழ்க்கையை அழகாக மாற்றுங்கள். பச்சை காய்கறிகளையும் பழங்களையும் தானியங்களையும் பயர் வகைகளையும் நல்லா சாப்பிட்டா நான் வலிமையா இருக்க போறேன். அதை விட்டுட்டு தேவையில்லாத பீட்சா பர்கர்ன்ற ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் நல்லா டேஸ்டா இருக்கு டேஸ்டா இருக்குன்னு வேஸ்டான ஃபுட்டெல்லாம் உங்க தொப்பையில போட்டு குப்பை தொட்டியா ஆக்கி வச்சிருக்கீங்க. அப்புறம் சுகரு பிரஷர் எல்லாம் சல்லுன்னு ஏறிடுச்சுன்னு மாத்திரைய போடுறீங்க. என்ன கொடுமை சார் இது. மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உனின் என்று அன்றே ஐயன் திருவள்ளுவர் உங்களுக்காக சொல்லிட்டு போயிருக்காருங்க. அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. வெறும் 300 கிராம் எடை இருக்கிறனா எப்படிங்க 150 கிலோ 200 கிலோ இருக்கிற உங்க உடம்பு முழுக்க ரத்தத்தை பம்ப் பண்ண முடியும்? உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஆக்சிஜன் கலந்த ரத்தத்தை மேலையும் கீழையும் பம்ப் பண்றதுக்குள்ள மேல் மூச்சும் கீழ் மூச்சும் வாங்குதுங்க. அம்மா வயித்துல நீங்க கருவா உருவான 8 வாரத்துல இருந்தே நான் துடிக்க ஆரம்பிச்சிருவேன். ஒரு நிமிஷத்துக்கு 70ல இருந்து 80 வாட்டி துடிப்பேன். ஒரு வருஷத்துக்கு 36,30,000 வாட்டி துடிப்பேன். அப்படி பார்த்தா உங்க ஆயுசு முழுக்க பல கோடி முறை நான் துடிச்சிருப்பேங்க. தலையே சுத்துது தானே. எண்ணெயில பொரிச்சதையும் வறுத்ததையும் நல்லா சாப்பிட்டுட்டு ஒரே இடத்துல உட்கார்ந்து இருக்காதீங்க.
தினம் தினம் நடைப்பயிற்சியையும் உடல் பயிற்சியையும் செய்யுங்க. காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானாம் என்ற கவிமணியின் வரிகளுக்கு ஏற்ப வாழ்க்கையை அழகாக மாற்றுங்கள். ராத்திரி நீங்க தூங்குற அந்த கொஞ்ச நேரம் தாங்க நான் மெதுவா துடிப்பேன். ஆனா இன்னைக்கு நிறைய பேரு நடுராத்திரி வரைக்கும் செல்போனை நோண்டுறீங்க. தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நினைச்சு டென்ஷனோட படுக்கிறீங்க. இரவுலையும் இடைவேளியே இல்லாம துடிக்கிறனால நான் ரொம்ப வீக் ஆயிடுறேங்க. இளையராஜாவோட இன்னிசையை கேளுங்க, இனிமையான புத்தகங்களை வாசிங்க, இதயத்தோட கொஞ்ச நேரம் பேசுங்க, வாய் விட்டு சிரிங்க, நோயெல்லாம் உங்களை விட்டுட்டு போயிடும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சும்மா வாங்க சொன்னாங்க. புண்பட்ட மனதை புகை விட்டு ஆத்து அப்படின்னு சொல்லிக்கிட்டே புகை புகையா விட்டு தள்ளுறீங்க. எனக்கு மூச்சு முட்டுது மூச்சு முட்டுதுன்னு நான் இருமி இருமி காமிச்சாலும் புகை உங்களுக்கு பகைன்னு புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்களே. தண்ணி நிறைய குடிச்சா உடல் உறுப்புக்கெல்லாம் நல்லா சீரா வேலை செய்யும்னு டாக்டர் சொன்னதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு தண்ணி அடிச்சுட்டு தள்ளாடிக்கிட்டு இருக்கீங்க. மத்தியான வெயிலுல மது அருந்திட்டு மயங்கி கிடக்குற உங்களுக்கு மறு உயிர் கொடுக்கறதுக்கு நான் படுற பாடு இருக்கே. நான் மட்டும் இல்லைங்க, உங்களை நேசிக்கிற ஒவ்வொருத்தரோட இதயமும் அங்க வீட்டுல கதி கலங்கிக்கிட்டு இருக்கு. தன்னோட சந்தோஷத்துக்காக மட்டும் குடிச்சு குடிச்சு மாண்டு போன மனிதர்களின் குடும்பங்கள் இன்னைக்கு ஆதரவற்ற அனாதையா இருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் தேவையாங்க? என் துடிப்பு தான் உங்க உயிர் துடிப்புன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். லப்டப் என்பது ஒளி அல்ல, அது உங்கள் உயிர் நாதம். ஓர் அடைப்பிற்கு முன்பிலிருந்தே நான் ஒரு சில அறிகுறியெல்லாம் காட்டுவேங்க. ஆனா அதெல்லாம் அலட்சியப்படுத்திட்டு அப்புறமா அவசர ஊர்தியில அல்லல் படுறீங்க. வருமுன் காப்பதே சிறந்தது. ஆமாங்க, ஆபத்து வந்ததுக்கு அப்புறம் அவசர ஊர்தியில அல்லல் படுறதுக்கு அன்றாட வாழ்க்கைய திட்டமிட்டு ஆரோக்கியமா வாழுங்க. அதிகாலையில எந்திரிச்சு ஆழ்ந்த தியானத்தையும் மூச்சு பயிற்சியையும் செய்யுங்க. அரை மணி நேரமாவது நடங்க. அரிசி உணவை குறைச்சிட்டு அதிக ஊட்டச்சத்து மிக்க உணவுகளையும் காய்கறிகளையும் பழங்களையும் சாப்பிடுங்க. ஆண்டிற்கு ஒரு முறையாவது மருத்துவ பரிசோதனையை செய்யுங்க. யூடியூப்பை பார்த்த வைத்தியம் பார்க்காம நல்ல டாக்டரா பார்த்து ஆலோசனைய வாங்கிக்கங்க. அலைபேசிய கொஞ்சம் தூரம் வச்சுட்டு எல்லாரோடையும் அன்பா சிரிச்சு பழகுங்க. இதயம் நாளே அன்புதான் சொல்லுங்க. அழகாய் சிரிங்க, ஆனந்தமாய் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.